அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு சிலர் வந்துட்டு மண்பானை உபயோகப்படுத்துவாங்க. அதில் இந்த சிகப்பு கலர் மண்பானை வந்து நிறைய பேர் வீட்டில் பெரும்பாலும் அதை தான் உபயோகப்படுத்திட்டு வருவாங்க. அதாவது சமைக்கிறக்கோ இந்த மாதிரி உபயோகப்படுத்திட்டு வருவாங்க. இல்லை கோடை காலங்களில் வந்துட்டு இந்த நீர் ஊற்றி அதில் மண்பானை தண்ணி கண்டிப்பாக குடிப்பாங்க, குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காக. ஒரு சிலர் வீட்டில் மட்டும் இந்த கருப்பு கலரில் பானை வச்சுருப்பாங்க. அதாவது மண் பானைகள்லேயே இந்த கருப்பு நிறத்தில் இருக்கும். அந்த பானை ஒரு சிலர் வீட்டிலலாம் உபயோகப்படுத்துவாங்க. இந்த பானை வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷலுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பானை வந்து வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வாஸ்து ரீதியாக இந்த பானையை நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா ஒரு சில வாஸ்து குறைபாடுகள் நீங்குவதாகவும், இதனால் பணப்புழக்கம் அதாவது லக்ஷ்மி கடாட்சியம் வீட்டில் ஏற்படுவதாகவும் வாஸ்து சாஸ்திரப்படி ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த மாதிரி பானை கிடச்சா கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் வாங்கி உபயோகப்படுத்துங்க. நீர் ஊற்றி அதில் தண்ணி குடிச்சிட்டு வரலாம். இல்லைன்னா நம்ம ஏதாவது தானியங்கள் நிரப்பி கொண்டு அதில் வந்து பயன்படுத்தலாம். அரிசியோ இல்லை பருப்போ இந்த மாதிரி கோதுமை ஏதாவது அந்த தானியங்கள் வந்து அதில் நிரப்பி நீங்கள் எடுத்து உபயோகப்படுத்தும் போது கண்டிப்பாக பணப்புழக்கம் வந்து அதிகமாகும். ஒரு சில வாஸ்து குறைபாடுகளும் கண்டிப்பாக நீங்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் குறிப்பு இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இந்த பானையை உபயோகப்படுத்தி பாருங்கள். மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் ஒரே ஒரு முக்கியமான விஷயம், இந்த பானை உடைய மட்டும் கூடாது. உடைந்தால் வீட்டுக்கு ஒரு சில கெடுதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பானை உடையிற மாதிரி இருக்குதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் உடனே ஏதோ ஒரு ஆற்றுலையோ குளத்துலையோ போட்டுருங்க. வேறு புது பானை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சியம் நம்ம வீட்டில் நிரம்பி இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.